ஒரு பக்கம் படத்தோட ஆரம்பமே பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப விறுவிறுப்பாக தான் ஆரம்பிக்குது. விறுவிறுப்பாக ஒரு பக்கம் எப்படி சொல்கிறது, அதான் நான் சொல்லிட்டேன், ராஜீவ்காந்தியோட கொலை அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் சொன்னேன். அப்போ அப்படியே அந்த கட்சி, அதுக்கான மீட்டிங், அந்த பரபரப்பு அப்படி ஒரு பக்கம் ஆரம்பிக்குது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா சசிகுமார் வந்து ஃபோன் பேசுவார். இதான் வந்து படத்தோட சீக்வன்ஸு. அதுக்கப்புறம் வந்து ஹியூமனாய்ட் பாம் ஒரு பக்கம் வெடிக்குது. அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் நிறைய விஷயங்கள் நடக்குது. இன்வெஸ்டிகேஷன் அப்படின்ற பேரில் சுற்றி இருந்த எல்லாரையும் கூட்டு போகும்போது பார்த்தீங்கன்னா சசிகுமார் மிஸ் ஆயிடுறாரு. அதுக்கப்புறமா சசிகுமார் எப்படி உள்ள அரெஸ்ட் பண்ணி கூட்டு போகிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல, அந்த சீன் ஆஃப் மேக்கிங்லாம் பயங்கரமாக இருந்தது. சசிகுமார் தவறே பண்ணாமல் உள்ளே போகிறாரு அப்படின்றப்ப அங்கே ஒரு விஷயம் நடக்குது. அவர் துப்பாக்கி வச்சிருந்த துப்பாக்கி ஏன் நீ வச்சிருக்க அப்படின்னு கேட்குறப்ப அதுக்கு ஒரு ஃப்ளாஷ்பேக் ஓப்பன் பண்ணுறாரு. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா லிட்ரலி அசுரன் படத்தில் எப்படி வந்து தனுஷ் திடீர்னு அருவாள் எடுத்துகிட்டு போய் வீட்டுக்குள்ளே எல்லாரையும் வெட்டி தள்ளுவாரோ அந்த முத முத வேலை பார்த்த ஓனர் வீட்டில், அதே மாதிரி வந்து ஒரு சீனு ரத்தம் தெறிக்க தெறிக்க சசிகுமார் ரொம்ப நாள் கழிச்சு ஒரு ரத்தம் தெறிக்க தெறிக்க ஒருத்தர் வெட்டுற பார்க்குறப்பெல்லாம் வின்டேஜ் சசிகுமார் போராளியோ சுப்பிரமணியபுரமோ அந்த பார்த்த மாதிரியான ஒரு ஃபீல் இருந்தது. அதுக்கப்புறமா அந்த சிறையில் ட்ராவல் பண்ணுற விதம், அதுக்கப்புறம் Lijomol Jose இவங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய பெயின், இதெல்லாம் வந்து படமாக்கியிருக்காரு சத்யசிவா முதல் பாதியில்.